सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரொம்ப நாளாக நம்ம ஊரில் இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி தான் ரொம்ப ஒரு ஒரு எதிர்ப்பு பிரச்சனை அப்படியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ போய் அது வந்து சுப்ரீம் கோர்ட் வழியாகவே இன்னைக்கு அயோத்தியில் கோயில் கட்டலாம், அதுக்கு பதிலாக அவர்களுக்கு உண்டான மசூதிக்கு உண்டான நிலமும் கொடுக்கணும்னு சொன்ன பிறகு தான் அது டோட்டலாக ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதாவது இந்தியா என்பது எல்லாரையும் உள்ளடக்கினது தான். இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள் எல்லாரும் சேர்ந்தது தான். இல்லை நான் மட்டும்தான் இருப்பேன், நீ மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு யாரும் யாரையுமே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி அதுதான் நம்மளுடைய பெரிய ப்ளஸ். அதை தாண்டி இது இனிமேல் இந்து ராஷ்டிரியம், நாங்கள் இந்து நாடாக மாற்றுவோம், அதெல்லாம் அவசியமே இல்லை. நாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நாம் கடைப்பிடிக்கலாம், அவங்க அவங்க அவங்களுடைய வழிபாட்டு முறைகளை கடைப்பிடிக்கலாம். கடந்த ஒரு காங்கிரஸ் ஆட்சியில் வேணால் செக்யூலரிசம் அப்படிங்கிறது வந்து ஒரு மத சார்பின்மை அப்படிங்கிறது வந்து ஒரு சிறுபான்மைக்கு ஆதரவாகவும் பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரானதாகவும் மாத்திரமே அதை ஒரு கடைப்பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது இப்போ மாறி போச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாரும் ஈக்குவல் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்திருக்கு. அதை நாம் வந்து கடைப்பிடிக்கணும், அவ்வளோதான். திருப்பி நமக்கு வந்துருச்சு அப்படின்னு நாமளும் அப்படி தான் ஆரம்பிப்போம்னு ஆரம்பித்தா அது சரியான ஒரு விஷயம் கிடையாது. நான் ஹிந்து தான், பிறப்பினால் வளர்ப்பினால் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆகம விதிகள் எல்லாத்தையும் எப்படி பார்த்தாலும் நான் ஹிந்துவாகத்தான் இருக்கிறேன். ஆனால் நான் சர்ச்சுக்கும் போயிருக்கேன், மசூதிக்கும் போயிருக்கேன். என்ன தப்பு? எல்லாமே கடவுள் தானே, கடவுள் இருக்கிற இடம் தானே. அதனால் நம்ம வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது கேட்குறோமா, இது யாரோட ஆஸ்பத்திரி? ஹிந்துவோட ஆஸ்பத்திரியா, கிறிஸ்டின் ஆஸ்பத்திரியா, முஸ்லீம் ஆஸ்பத்திரியா அப்படியா கேட்குறோம்? இல்லை இல்லை இல்லை. இன்றைக்கி நிறையா விஷயம் தமிழ்நாட்டில் முடியலன்னா வேலூர் சிஎம்சி கழிச்சிட்டு போப்பா, அங்கே போனால் சரியாயிடுங்கிறோமே. ஏன்? எதுக்காகன்னா நாம் வந்து வைத்தியம் பார்க்குற இடத்துல வைத்தியம் மட்டும்தான் பார்க்கணும். அங்கே போய் விவகாரமான விஷயத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது நீ கிறிஸ்டியனாக மாறினா தான் உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களா? இல்லை முஸ்லீம் நடத்துகிற ஹாஸ்பிட்டலில் நீ முஸ்லீமாக மாறினா தான் உனக்கு ட்ரீட்மெண்ட் தரேங்கிறாங்களா? எல்லா விஷயத்தையுமே சின்ன பொடி கல்லை கூட கண்ணுக்கிட்டு வச்சு பார்த்தா உலகத்தையே மறைச்சிடும், பாறாங்கல் மாதிரி தெரியும். அப்படி இருக்கக்கூடாது. அது நான் அப்படி இருக்கிறவன் கிடையாது. என்ன அப்படி இருக்கணும்னு சொன்னால் அதை பேச்சு நான் கேட்கவே மாட்டேன்.
அதெல்லாம் செய்யவே முடியாது என்னால். நான் எல்லாருக்கும் இணக்கமான, எல்லாருக்கும் பிடித்த ஒரு கலைஞனாகத்தான் வந்திருக்கேன். எல்லா ஜாதிக்காரங்களும் எல்லா மதத்துக்காரங்களும் பார்த்து தான் என்னுடைய படங்களே இவ்வளோ பெருசாக ஓடி எனக்கு இவ்வளோ பெரிய பேர் இன்றைக்கும். அதை நான் வந்து அதை மறக்கவே மாட்டேன். ஏதோ நடுவில் அரசியல் வந்ததுனால நான் அரசியல்வாதியாக மாறி அந்த சாயத்தெல்லாம் பூசிக்கிட்டு அந்த மாதிரிலாம் என்னால் பேசவே முடியாது. அது அவசியமே இல்லை. தவிரவும் வந்து நான் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் என்ன ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரி என்னால் நடந்துக்க முடியாது. நான் நானாகத்தான் இருப்பேன். அது யாராக இருந்தாலும் சரி. கட்சியில் என்ன அந்த மாதிரி அப்படியே ப்ரெஷர் பண்ணால் அந்த கட்சியே வேணான்றுவேன். அவ்வளோதான் என்னால் செய்ய முடியும். அதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவுமே சாய்ஸ் கிடையாது. நான் அந்த மண்டி போட்டு எப்படியாவது முன்னுக்கு வரணும் அதெல்லாம் எனக்கு அவசியமே இல்லை. நான் கடவுளை நம்புகிறேன் 100%. அந்த 100% நம்பிக்கையோட, if God be with us who can be against us, அவ்வளோதான். அது யாராக இருந்தாலும் கடவுள் என்னை காப்பாற்றுவார், சேவ் பண்ணுவார், அவங்களையும் பார்த்துக்க வேண்டிய விதத்தில் பார்த்துப்பார். இன்றைக்கி வந்து ராமநாராயணன் அவர்களுடைய 100வது படம் திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா. இந்த படத்தில் பிரபு, நான், வடிவேலு, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா 3 பேர், 3 பேர். பிரபுவுக்கு வந்து ரோஜா, எனக்கு ஊர்வசி, வடிவேலுவுக்கு வந்து கோவை சரளா. வெண்ணிறாடை மூர்த்தியோடைய பொண்ணுங்க 3 பேரும் சாதாரணமாக இருந்தால் கூட கார்பரேஷன் குழா தண்ணியை இந்த ஒரு பிஸ்லரி வாட்டர் பாட்டிலை விட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி போஸ்ட் பண்ணி குடிக்கிற ஒரு போலி குடும்பம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வீட்டில் கேர்டேக்கர் அவர். ஆனால் இவங்களே தன்னுடைய வீடு மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு அங்கே சந்தோஷமாக இருக்கும்போது இவங்க பெரிய பணக்கார மாதிரி நடிப்பாங்க. தனக்கு பெரிய கோடீஸ்வர மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆட்கள்லாம் சேர்ந்து வந்து மாட்டிக்கிட்டு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறார் பிரபு. அவரை பெரிய ஆர்டிஸ்ட்டுன்னு நினச்சிட்டுருவாங்க. நான் வந்து லேகியம் வைக்கிறவன், என்னை பெரிய டாக்டர்னு நினச்சிப்பாங்க. அப்புறம் அந்த சாவுக்கெல்லாம் மோளை அடிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகிற வடிவேலுவை பெரிய மியூசிக் டைரக்டர்னு நினச்சிப்பாங்க. அவங்க லவ் பண்ணி கல்யாணமாகி அந்த சமயத்தில் எங்களுடைய உண்மை சுரூபம் ஃபஸ்ட் நைட்டும் போது தெரிஞ்ச உடனே எங்களை நெருங்க விட மாட்டாங்க, வெளில அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் என்றைக்கு பெருசாக பணம் சம்பாதிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் ஃபஸ்ட் நைட் அப்படின்றவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. இதுக்கு நடுவில் அந்த ஓரம் வந்துடுவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் பெரிய அளவில் நாங்கள் பெரிய பணத்தை கொண்டு வந்து கொடுப்போம். இந்த ஆளுக்கு 1 கோடி ரூபா வச்சுக்கோ அப்படின்னா நாங்கள் சொல்கிறத தான் கேட்குறோம். இல்லை, 30 நாள் நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டால் தான் நாங்கள் உங்களை ஏற்றுப்போம் அப்படிங்கிற மாதிரி பண்ணி கடைசியில் அந்த பணம் வந்து வெளியிலேருந்து வந்த பணம், வெளியிலேருந்து வந்த பணத்தை திருடுறதுக்கு ஒரு குரூப் வரும். அதை வந்து திருப்பியும் அந்த கடைசி ஃபைட்டில் அது திருப்பதி கோவிலுக்கு போக வேண்டிய பெரிய உண்டியலில் போய் அந்த பணம் மொத்தமும் விழுந்துடும். திருப்பதிக்கு சொந்தமான பணம் திருப்பதிக்கே வெங்கடாஜலபதி எடுத்துப்பார். இதான் எல்லா விஷயங்களும் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஆசை ஆசைன்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார் ராமநாராயணன் அவர்களே. ரொம்ப ஒண்டர்ஃபுல் சாங், ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு பாட்டு அது. அது அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஹிலேரியஸ் காமெடி ஃபிலிம், 100 days போச்சு ஸ்ட்ரெயிட்டாக. அதாவது சாதாரணமாக இந்த 100வது படம் 50வது படம்லாம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காதம்பாங்க. 100 படம் டைரக்ட் பண்ண ஒரு டைரக்டருக்கு 100வது படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சதுங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அண்ட் ராமநாராயணன் அவர்கள் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்கு உரியவர். ஆனால் அவருக்கு உண்டான பாராட்டை பெருசாக செய்யலை. அதுதான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் நானே ஒரு முயற்சி பண்ணி ராமநாராயணன் அவர்களுக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி சார்பில் ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா எடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். ஒரு நல்ல நண்பர், அந்த நண்பரை தாண்டி மிக திறமைசாலி, எந்த ப்ரொடியூசரையும் நஷ்டமடையக்கூடாது அப்படின்னு நினச்சவர். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு சேர்ந்து ஒரு பாராட்டு விழா. நான் நடித்த படங்கள்லேயே அதிகமான படங்கள் ராமநாராயணன் படமும் விசு படமும் தான். அந்த மாதிரி இந்த படத்தில் ஆஸ் யூஷுவல் வெண்ணிற ஆடை மூர்த்தி கலக்கியிருப்பார். நல்லா ரொம்ப ஒரு ஹிலேரியஸான படம். என்கே விஸ்வநாதன் தான் ஃபோட்டோகிராஃபி, சினிமாட்டோகிராஃபி சீஃப் இதில். அப்புறம் as usual J Durai production executive. எல்லாமே சிறப்பாக வந்த படம் இருக்குது. கூகுளில் நீங்கள் இப்போ கூகுளில் தட்டினாலும் சரி, யூடியூப் போனாலும் சரி பார்த்துடலாம். ஓகேயா, பாருங்கள். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ். என் மனைவி இட்லி பண்ணால் மல்லிப்பூ மாதிரி இருக்கும். நிஜமாவா? வாயில் வைக்க முடியாது, தலையில தான் வச்சுக்கலாம். தீபிகா சாரதி, சென்னை. தலைவரோட மொபைல் ஃபோனில் இப்போ புதுசாக ஒரு ஹிந்தி பாட்டு வச்சிருக்காரே, ஆ ஓ ஆ ஓ ஆ ஓன்னு, அப்படியாவது கூட்டணி பேச்சுக்கு கூப்பிடுவாங்களான்னு இவர் கூப்பிட்டு பார்க்குறாரு. எம்பி தினேஷ், இடையார் பாளையம். புருஷனை உன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கியா? எப்படி? என் கையில் சரக்கு பாட்டில் வச்சுக்கிட்டு அதை காட்டி தான் எல்லா வேலையும் வாங்குவேன், முடிச்சோடனே பாட்டில் கொடுத்துருவேன். We Murugan, Sriperumbudur.
நீ ஏன் வீட்டுக்கு போகும்போது கையை நல்லா சோப் போட்டு கைவிட்டு போகிற? இன்னும் கொரோனா பயம் விடலையா உனக்கு? வீட்டுக்கு போனது என் பொண்டாட்டி கையை மோந்து பாப்பா, பிரியாணி வாசனை வந்தால் உண்ணாவிரதம் போயிட்டு வரையான்னு கேட்பா, ஊறுகாய் வாசனை வந்தால் குச்சிட்டு வரையான்னு கேட்பா. எதுக்கு வம்பு? கைவிட்டு போனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சி. ரகுமுருகன், விழுப்புரம். ராப்பிச்சிக்கு நன்றி உணர்வு அதிகம்னு எப்படி சொல்ற? தினமும் நான் அவனுக்கு பழைய சாதம் போட்டாலும் அவன் எனக்கு உண்ணாவிரதத்துலேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுக்குறானே. ராப்பிச்சா ராப்பிச்ச பொண்டாட்டி சூப்பர். சு. அருண் பிரகாஷ், தூத்துக்குடி. தலைவர் நான் எழுதின புக்கை ரொம்ப பாராட்டினாராமே. என்ன சொல்லி பாராட்டினாரு? நல்ல தரமான பேப்பர், வடையில் இருக்கிற எண்ணெய் அப்படியே உறிஞ்சிடுது பாரு அப்படின்னு சொல்லி பாராட்டினார். ஸ்ரீ மல்லிகா குரு, சென்னை. சூப்பர், நல்லா இருக்கு. அதாவது வெளிநாட்டு தூதுவர் வந்து ஓலை அமிச்சார் புறா இல்லைன்னு. என்ன இருந்தது அப்படின்னா புறா கறி சூப்பராக இருந்தது அப்படி மரம். அந்த மாதிரி தான் இது. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது ஒரு ஒரு விஷயம், இந்த காஷ்டம் அப்படின்னா வெறும் கட்டை அப்படின்னு பேர். மௌன விரதத்திலே காஷ்ட விரதம் அப்படின்னா அன்றைக்கி கண் எமையை கூட அசைக்காமல், முகத்தில் எந்த எக்ஸ்பிரஷனையும் காட்டாமல் அப்படியே ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய விரதம். இப்படி இப்படி கண்ணை சுமட்டுறது, இப்படி பண்ணுறது எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதில் பெரியவா அன்னைக்கு அந்த விரதத்தில் இருக்கா, காஷ்ட விரதத்தில். அன்னைக்குன்னு பார்த்து அந்த நார்த் இந்தியாவில், அது நார்த் வெஸ்ட்டு, அங்கே அந்த அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு 8 முஸ்லீம் பெரியவர்கள் பெரியவளை பார்க்க வந்திருக்காங்க. எல்லாம் பெரிய பணக்காரங்க பார்த்தா தெரியுது. ஆனால் சாதாரணமான ஒரு காட்டன் வேஷ்டி குல்லா அப்படி தான், ஜிப்பா அப்படி தான் வந்திருக்காங்க. அந்த அவங்க வந்து வந்தோடனே சொல்கிறாங்க, பெரிய பெரிய தேசிய தலைவர்கள்லாம் வந்து இந்த பெரியவரை பார்த்துருக்காங்க, அதனால் அவ்வளோ பெரிய மகானை நாங்களும் பார்க்கணுன்னு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. காஷ்ட மௌனம்னு இவங்களுக்கு எப்படி சொல்கிறது? ஒன்றுமே சொல்லவும் முடியாது. அவங்களும் பக்தியோடு வந்திருக்காங்க. இன்றைக்கி பெரியவா பேச மாட்டா அப்படின்னா அவங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. பெரியவா கிட்ட போய் எப்படி சொல்கிறது அப்படிங்கும்போது அந்த கண்ணன் ஒருத்தர் ரொம்ப துணிச்சல்காரர், அவர் பானாம்பட்டு கண்ணன் அப்படின்னு பேர். அவர் நேராக போய் பெரியவா அந்த மாதிரி விரதத்தில் இருக்கும்போது, பெரியவா வடக்கையிலேருந்து 8 முஸ்லீம் வந்திருக்கா, இந்த சமயப்பற்று மாதிரி தெரியுது, ரொம்ப ஆன்மீகமாக இருக்காங்க, சாந்தமாக இருக்காங்க, பெரியவாளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு அங்கேருந்து நேராக வந்திருக்காங்க.
பதிலே இல்லை. கிளம்பி வந்து என்ன பதில் சொல்லலான்னு பார்க்கும்போது கதவு திறந்து பெரியவா வெளில வந்துடுறார். ஆயே ஆயே அப்படிங்கிறார் பெரியவர். வந்து எல்லாரையும் உட்கார சொல்கிறார். ஹிந்தியில் ஒவ்வொருத்தர்கிட்டையாக பேசுகிறார். பெங்காலினா பெங்காலியில் பேசுகிறார். அந்த மாதிரி பேசிட்டு வந்தோடனே அவங்கெல்லாம் உங்களுடைய அனுகிரகம் வேணும், நீங்கள் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும், நீங்கள் எல்லாருமே நல்ல பக்தர்கள், தினமும் 5 வேளை தொழுகை செய்கிறீங்க, தொடர்ந்து செய்யுங்க. இது ரமலான் மாதம், உபவாசம் இருந்து என்னை பார்க்க வந்திருக்கீங்க, அதனால் உங்ககிட்ட மட்டும் பேசுகிறதுக்காக என்னோடய மௌனத்தை கொஞ்ச நேரம் விட்டுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அது நீங்கிடும், ஆண்டவன் காப்பாற்றுவார் அப்படின்னாரு. அப்படியே எல்லாருக்கும் பொல பொலன்னு கண்ணில் தண்ணி. மதம்லாம் தாண்டின விஷயம் அது. அதுவும் மகா பெரியவருங்கிறது எதிர யாராக இருந்தாலும் அப்படியே வசியமாயிடுவாங்க. அப்படிப்பட்டவர். அதில் 8 பேரில் ரொம்ப நல்ல முதியவரான ஒருத்தருக்கு ஒரு பச்சை சால்வியை போத்த சொல்லி எல்லாருக்கும் பழத்தை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். அப்போது மகா பெரியவர் வந்து என்றைக்குமே சொல்லுவாங்க, அது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லுவாங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், தட்டாமலேயே திறந்திருக்கிறது சங்கரமட கதவு ஒன்று தான். போங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மகான் இருக்கார் அப்படிம்பேன். சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை மகா பெரியவர் அப்படிங்கிற சங்கராச்சாரியார் அப்படின்னா இன்றைக்கி இந்தியாவில் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் மகா பெரியவர் அப்படின்னா பெரியவா மட்டும்தான். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணுன்னு ஃபீல் பண்ணுறவங்க mylapore.mla@gmail.com contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrasekhara Isha Isha Sundareshwara.